அன்பர்களுக்கு வணக்கம். இன்று நாம் பார்க்கிருக்கிற பாடல் ஆர்க்கும் இடுமின் அவர் இவர் என்னன்மின் பார்த்திருந்து உண்மின் பழம்பொருள் போற்றன்மின் போற்றன்மின் வேட்கை உடையீர் விரைந்து ஒல்லை உண்ணன்மின் காக்கை கறந்துண்ணும் காலம் அறிமினே. இந்த பாடல் என்ன குறிப்பிடுகிறது என்றால், வேண்டியவர் வேண்டாதவர் என்று பாராமல் அனைவருக்கும் உணவிடுங்கள். வரும் விருந்தினரை எதிர்பார்த்து அவர்கள் வருகிறார்களா என்று காத்திருந்து அவர்கள் வரவில்லை என்றால் பின்பு நீங்கள் உண்ணுங்கள். முன் சமைத்து வைத்த பழைய உணவை பாதுகாக்க நினைக்காதீர்கள் பேராசை மனிதர்களே. உணவை மிக வேகமாக உட்கொள்ளவும் நினைக்காதீர்கள். தாமே தனித்து உண்ண நினைக்காதீர்கள். ஒரு காக்கைக்கு சிறு உணவு கிடைத்தாலும் தன் இனத்தையே அழைத்து அது உண்பது போல உறவினருக்கு கொடுத்து உண்ணுங்கள். சித்தர்களின் உள்ளம் தூய பரந்த உள்ளம். அவ்வுள்ளத்தில் குறுகிய உணர்வுகளுக்கு இடமில்லை. நல்ல உள்ளத்தில்தான் நல்ல எண்ணங்கள் பிறக்கும். அப்படி பிறந்த அருமையான பாடல்தான் இது. இப்பாடலில் ஆர்க்கும் இடுமின் என்னும் முதற் வரியே வானினும் உயர்ந்ததாகும். சிலர் தங்களிடம் இருக்கும் பொருளை வேண்டியவர்களுக்கு மட்டுமே வழங்குவார்கள். ஒரு பணம் படைத்தவன் இன்னொரு பணம் படைத்தவனுக்கு மட்டுமே விருந்து வைக்கிறான். இது விருந்தோம்பல் ஆகாது. ஏதோ ஒரு பலனை எதிர்பார்த்து செய்யும் செயல் அது. அவ்வாறு இல்லாமல் நண்பர் பகைவர் என்னும் வேற்றுமை பாராட்டாமல் பசித்தோருக்கு அன்னமிட வேண்டும். எத்தனையோ வறுமையுற்ற காலத்திலும் பெரும் சித்திரனார் தாம் பெற்ற பெரும் பரிசில்களை தன் மனைவியிடம் கொடுத்து, என் இனிய மனைவியே, இப்பரிசு பொருள்களை இன்னோருக்கு எண்ணாது என்னோடும் சூழாது எல்லோருக்கும் கொடுமதி மணியே கிழவோயே என்கிறார். இந்த சங்க பாடல் என்ன கூறுகிறது என்றால், அனைவருக்கும் பசித்தோருக்கும் பொருளில்லாதவர்களுக்கு அனைவருக்கும் இந்த பொருளை சென்று சேர் என்று குறிப்பிடுகிறது. பார்த்திருந்து உண்மீன் என்னும் இரண்டாவது வரி தமிழர் வாழ்வில் தனியிடம் பிடித்த வரியாகும். விருந்தோம்பும் பண்பு தமிழர்களின் தலையாய பண்பு. தமக்கு உணவில்லை என்றாலும் வந்த விருந்தினருக்கு தமது உணவை கொடுத்து அவர்கள் உண்ணும் அழகைக் கண்டு தமது பசியை போக்கிக் கொள்ளும் உயர்ந்த உள்ளம் உள்ளது என்றால் ஒரு இனத்திற்கு அது தமிழினம்தான் உலகிலேயே.
இத்தகைய பண்பை வள்ளுவர் செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானதவர்க்கு. வீட்டிற்கு வந்த விருந்தினரை உபசரித்து பின்பு வேறு விருந்தினர் யாராவது வருகிறார்களா என்று ஏக்கத்துடன் பார்த்திருப்பாராம் தமிழ் மக்கள். அப்படிப்பட்டவர்கள்தான் வானுலகில் வாழும் தேவர்களுக்கு நல் விருந்தாவார் என்பது இக்குறளின் பொருள். இரவு நேரத்தில் யாராவது தம் வீட்டிற்கு விருந்தினர் வருவாரா என்று நெடுநேரம் காத்திருந்து பின்புதான் கதவை சாத்துவாராம் பண்டைய தமிழர்கள். இத்தகைய விருந்தோம்பும் இனிய செய்தியை உள்ளடக்கி பார்த்திருந்து உண்மீன் என்னும் திருமூலரின் வரி நமக்கு மேலும் அப்பண்பை வளர்க்கிறது. பழைய உணவுப் பொருட்களில் கிருமிகள் சேர்வதால் அதனை உண்ண வேண்டாம் என்றும், எத்தனை சுவை மிகுந்த உணவாக இருந்தாலும் பேராசை கொண்டு விரைவாக உண்ண வேண்டாம் என்றும், சிறிதளவு உணவே ஆனாலும் தாமே அதை தனித்து உண்ண நினைக்காமல் காக்கை தன் இனத்தை அழைத்து உண்பது போல பிறருடன் பங்கிட்டு உண்ண வேண்டும் என்றும் இனிய முறையில் அறிவுரை கூறுகிறார் திருமூலர். உயர்ந்த சித்தர்களின் உள்ளத்தில்தான் இவை போன்ற பாடல்கள் உதிக்கும் என்பது உண்மையே. பாடலை மீண்டும் பார்ப்போம். ஆர்க்கும் இடுமின் அவர் இவர் என்னன்மின் பார்த்திருந்து உண்மீன் பழம்பொருள் போற்றன்மின் போற்றன்மின் வேட்கை உடையீர் விரைந்து ஒல்லை உண்ணன்மீன் காக்கை கரைந்துண்ணும் காலம் அறிமினே. ஓம் நம சிவாய. நன்றி.